வணக்கம். டின்னருக்கு பன்னிக்கறி கொண்டு வந்து கொடுத்தப்பவும், முயல் கறி கொண்டு வந்து கொடுத்தப்பவும், இவ்வளோ ஏன் டைனோசர் முட்டை கொண்டு வந்து கொடுத்தப்பவும் ஜெஸ்ஸி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்தா. ஜெஸ்ஸி ஏன் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்தாங்கிறதுக்கான காரணத்தை ஜெஸ்ஸி வாய் திறந்து சொல்லலை, கார்த்திகாலையும் அதை கண்டுபிடிக்க முடியல. ஜுராசிக் பார்க் காலத்திலிருந்தே ஜெஸ்ஸிக்கள் இப்படி தான், எதையுமே வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. பட் ஜெஸ்ஸி ஏன் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தான்னா, ஜெஸ்ஸியால் காதலை உணர முடியவில்லை. கார்த்திக்கை பொறுத்த வரைக்கும் அவன் கொண்டு வந்து கொடுத்த முயல் கறி, பன்னிக்கறி, மான் கறி, டைனோசர் முட்டை இது எல்லாத்துக்கு பின்னாடியும் செல்வராகவன் படத்தில் இருக்கிற லேயரிங் மாதிரி அடியில் கிடந்தது லவ். ஆனால் இந்த லேயரிங்கை புரிஞ்சிக்க முடியாத மக்க ஆடியன்ஸ் மாதிரி தான் நம்ம ஜெஸ்ஸிக்கல். They never understand it. So இப்போ அவளுக்கு தேவை act of love, symbol of love, proof of love, gesture of love.
Okay, note பண்ணிட்டேன். அண்ணே, இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் டக்குன்னு ஒரு கால் கால் கிலோ போட்டு கொடுங்க.
இப்போ மறுபடியும் கார்த்திக் மான் கறி சாப்பிட்டுட்டு இருக்கான் வித் ஜெஸ்ஸி. இப்போவும் ஜெஸ்ஸி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கா. கார்த்திக் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குனிஞ்சு பார்க்குறான். டேபிள் கீழே அந்த மானோட பல்லு ஒன்று கீழே கிடக்கு. அது கீழே கிடந்தனா நடக்கும்போது யார் காலையாவது குத்திடுமேன்னு நினச்சி அந்த பல்லை எடுத்து டேபிள் மேலே வைக்கிறான். கார்த்திக் எதையோ எடுத்து டேபிள் மேலே வைக்கிறத கவனிச்ச ஜெஸ்ஸி அது என்னன்னு திரும்பி பார்க்குறா. அந்த பல்லு பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக ஹார்ட் எமோஜி வடிவில் இருக்குது. அதை பார்த்ததும் கார்த்திக் நமக்காக தான் ஏதோ ஒரு கிஃப்ட் கொண்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு நினச்ச ஜெஸ்ஸி ரொம்ப சந்தோஷமாக அந்த பல்லை எடுத்து சிரிச்சுக்கிட்டே கார்த்தியை பார்க்குறான். கார்த்திக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோ பெரிய மான்கறியை முன்னாடி போட்டு வச்சுருக்கேன், அரும்பாடுபட்டு டைனோசர் முட்டையை திருடி கொண்டு வந்து அவிச்சு வச்சேன், அப்போல்லாம் எதுக்குமே ரியாக்ட் பண்ணாத ஜெஸ்ஸி கீழே கிடந்த மான் பல்லுக்கு இப்படி ரியாக்ட் பண்ணுறாளேன்னு அன்றைக்கி தான் அவனுக்கு ஒன்று புரிஞ்சுது. சிம்பிள் ஆஃப் லவ்ங்கிறத கடையில் போய் கால் கால் கிலோவாக வாங்க முடியாது. இப்படி காலுக்கடியில் கீழே கிடக்கிறத கூட ஆக்ட் ஆஃப் லவ்வாக மாற்றலாம். அப்போ கிஃப்ட் கொடுத்தா தான் காதலா? கிஃப்ட் கொடுக்காம இருந்தால் அது காதலாக மாறாதா? அது உண்மையான காதலாக கன்சிடர் செய்யப்படாதான்னு உங்களுக்கு டவுட் வரலாம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க. அந்த கம்பெனி மாதம் மாதம் கரெக்டாக பத்தாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துரும். திடீர்னு ஒரு மாதம் ஒரு அஞ்சு நாள் டிலே ஆகுது சம்பளம் போடுறதுக்கு. இந்த டிலே பீரியடில் நமக்கு என்ன தோணுன்னா, என்னதான் பத்து பதினஞ்சு வருஷம் ஒரே கம்பெனியில் நம்ம வேலை பார்த்துருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் நம்மளுக்கு சம்பளம் வரலன்னா ஒரு வேளை கம்பெனி நம்மளை மறந்துட்டாங்களோ, இப்படி ஒருத்தன் கம்பெனியில் வேலை பார்க்குறதையே அவங்க கவனத்துக்கு போகலையோ, நம்மளை அவங்க ரெகக்னைஸ் பண்ணலையோ அப்படின்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள் நமக்குள்ளே வந்துடும். இந்த சந்தேகத்தை எப்படியாவது தீர்த்துக்கணும்னு அப்போன்னு பார்த்து தான் எம்டி முன்னாடி விழுந்து விழுந்து வேலை செய்வோம். இப்படி ஒரு அட்டென்ஷன் நமக்கு ஏன் தேவைப்படுது? சம்பளம் எனப்படுகிற காசு வரலங்கிறது ஒரு காரணம். ஆனால் அதையும் தாண்டி இவ்வளோ நாள் நான் பார்த்துட்டு இருந்த வேலைக்கு வழக்கமாக கிடைக்கிற ரெகக்னைசேஷன் நமக்கு கிடைக்கலையேங்கிற அடிப்படை மனித உணர்வு. நம்மளை யாருமே பார்க்கல அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணாலும் அதுக்கு வேல்யூவே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஒரு சாதாரண விஷயத்தை பண்ணிட்டு இருக்கும்போது சுற்றி ஒரு நூறு பேர் நம்மளை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சால் அந்த சாதாரண சின்ன விஷயம் அவ்வளோ மதிப்பு மிக்கதாக மாறிடும்.
ஏய், உனக்கு தெரியுமா, தாமஸ் ஆல்வா எடிசனும் எங்கள் ஜாதி தான். நியூட்டன் தெரியுமா?
அப்படிதான் அந்த கார்த்திக்கும் ஜெஸ்ஸிக்கும் இடையில இருக்கிற காதல்.
நியூட்டனு அவர் எங்கள் ஆள் தான்.
இந்த காதல் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் எப்பவுமே இருக்கும். ஆனால் இந்த காதலை ரெண்டு பேருமே பார்த்துக்கிறாங்க. அந்த காதல் மேலே ஒரு ஸ்பாட்லைட் விழுது, இவங்க ரெண்டு பேரும் அதை கவனிச்சுக்கிறாங்க அப்படிங்கும் போது தான் அந்த காதல் இன்னும் ஸ்பெஷல் ஆகுது.
நம்ம ஜாதிக்கு ஏதாவது பண்ணணும்.
அப்படி ஒரு ஸ்பாட்லைட் கொடுக்கப்பட வேண்டிய கவனத்தின் சிம்பிள் தான் இந்த கிஃப்ட்.
என்ன பண்ணலாம்? நம்ம ஜாதியிலேயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்.
இப்படி மான் பல்ல பிடுங்கி பிடுங்கி ஜெஸ்ஸிக்கு ஒரு செயினை ரெடி பண்ணி கொடுத்தா அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான காதல் மேலே ஸ்பாட்லைட் கொஞ்சம் ஜாஸ்தியாக விழும்.
ப்ளீஸ் டைனோசர், உன் கடாப்பழம் மட்டும் கூட. ஜெஸ்ஸியோட செயினுக்கு டாலர் தேவைப்படுது.
பட் கிஃப்ட் கொடுக்கறதுல ரெண்டு டைப் இருக்குது. ஜெஸ்ஸிக்கும் கார்த்திக்கும் நடுவில் காதல்னு ஒன்று உருவானதுக்கப்புறம் கொடுக்குற கிஃப்ட்டுக்கும் காதல்னு ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடி கொடுக்குற கிஃப்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். சப்போஸ் கார்த்தியும் ஜெஸ்ஸியும் லவ் பண்ணல, ரெண்டு பேரும் தனித்தனி ஆட்களாக சிங்கிளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் டைனோசர் பல்ல எடுத்துகிட்டு போய் ஜெஸ்ஸி கிட்ட கொடுத்தான்னு வச்சுக்கோங்க. ஜெஸ்ஸிக்கு என்ன தோணும்னா
இப்போ இவன் எதுக்கு தேவையே இல்லாமல் நமக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுக்குறான்? இவன் நம்மகிட்ட வேற ஏதோ எதிர்பார்க்கறான்.
அப்படிங்கிற சந்தேகம் எழும். அதுக்காக கடையில் விற்கிற ரெண்டு ரூபாய்க்கு ரோஜா பூ வாங்கிட்டு போய் நீட்டினா வெறும் ரெண்டு ரூபாய் ரோஸை கொண்டு வந்து கொடுக்குறானேன்னு யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஓவர் ப்ளே பண்ணுறதும் தப்பு, அண்டர் ப்ளே பண்ணுறதும் தப்பு. இதில் இன்னொரு சினாரியோ இருக்குது, சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கிஃப்ட் கொடுக்கறது.
இந்த பிரியாணி, உனக்கு பிடிச்ச பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
காதலில் கிஃப்ட்டுங்கிறது இருபதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் உருவான டெய்ரி மில்க் கொடுக்குற மாதிரி ஈஸியான வேலை கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. முன்னாடிலாம் ஒரு ரோஜா பூ கொடுத்தா சுற்றி இருக்கிறவன் பார்த்துருவான், பார்த்துட்டு போய் சொந்தக்காரங்கிட்ட சொல்லிடுவான், சொந்தக்காரன் போய் வீட்டில் சொல்லிடுவான். ஆனால் இப்போது சிம்பிளாக ஒரு டைரி மில்க், எந்த சந்தேகமும் வராது. ஆனால் இப்படி எதுவாக இருந்தாலும் gift plays a crucial role in relationships. Gift கொடுக்கறது, ரோஸ் கொடுக்கறது, ஆக்ட் ஆஃப் லவ்வை காட்டுறது, சிம்பிள் ஆஃப் லவ்வாக ஒரு விஷயத்தை மாற்றுறது, இதெல்லாம் ரிலேஷன்ஷிப்குள்ளே போனதுக்கு அப்புறமா. டைரி மில்க் கொடுக்கறதுக்கு காலெல்லாம் கடகடன்னு ஆடுதுன்னு சொல்கிறவங்களுக்காக காதலை ஆரம்பத்திலிருந்து அணுகுவது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பேசுவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.